இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. இந்த திருக்குறளில் ஒரு அமைச்சனுடைய தகுதிகள் என்னென்ன, நல்ல அமைச்சன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனை பற்றி இந்த திருக்குறள் கூறுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு வேண்டிய கருவிகளையும் ஏற்ற காலத்தையும் செய்யும் வகையையும் செயலின் அருமையையும் நன்கு சிந்திப்பவனே நல்ல அமைச்சன். அதாவது உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் பணி ஆகியவற்றை ஆய்ந்து அறிந்து செயல்படுபவனே சிறந்த அமைச்சன் என்கிறார் திருவள்ளுவர். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டதமைச்சு. ஒரு நல்ல அமைச்சன் எப்படிப்பட்ட குணங்களை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதனை இந்த திருக்குறள் கூறுகிறது. மன வலிமை, குடிகளை காத்தல், ஆட்சி முறைகளை கற்றல், நூல்களை கற்றல், விடாமுயற்சி ஆகிய ஐந்தும் சிறப்பாக அமைந்தவரே அமைச்சராவார், சிறந்த அமைச்சராவார் என்று இந்த திருக்குறள் விளக்குகிறது. மதிநுட்பம் நூலோ உடையார்க் அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை. சிறந்த தகுதிகள் வாய்த்த அமைச்சன் முன் எந்த சூழ்ச்சியும் நிற்க இயலாது என்பதனை இந்த குறள் விளக்குகிறது. ஒரு அமைச்சனுக்கு இயற்கையாகவே நுண்ணறிவும் நூலறிவும், பல நூற்களை, நல்ல நூல்களை, அறநூற்களை, நல்ல சிந்தனை உடைய நூல்களை, நற்கருத்துக்களை கூறும் நூல்களை, நல் ஒழுக்கங்களை கூறும் நூல்களை, படித்த நூல் அறிவும் உடைய அமைச்சர்களுக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சிகளும் நிற்க முடியாது என்பதனை இந்த திருக்குறள் விளக்குகிறது. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத் இயற்கை அறிந்து செயல். ஒரு அமைச்சன் என்பவன் எவ்வளவு அறிவுகளை நூல் வழியாக அவன் பெற்றிருந்தாலும், அவன் எப்படி உலகியல் நடைமுறைகளை அறிந்து உலகத்தோடு ஒட்டி செயல்பட வேண்டும் என்பதனை விளக்குகிறது இந்த திருக்குறள். ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை நூல் வழியாக அமைச்சர் அறிந்திருப்பினும் உலகியல் நடைமுறைகளை அறிந்து செயல்பட வேண்டும் என்பதனை இந்த திருக்குறள் விளக்குகிறது.